புதிய தகவலை சொன்ன delhirajakobalan, தமிழக அரசியலில் முக்கிய மாற்றம். மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான captain விஜயகாந்திற்கான padmapushan விருது சமீபத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களால் வழங்கப்பட்டது. அந்த விருதை premalathavijayakanth பெற்றுக்கொண்டார். அப்போது சீனியர் அமைச்சர் ஒருவரை ரகசியமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் நடிகராக இருந்து அரசியலுக்குள் நுழைந்தவர் vijayakanth. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கி தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தவர். தமிழகத்தில் அடுத்த தலைவர் vijayakanth என்றும் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று vijayakanth தான் என்றும் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கு உடல்நிலை பிரச்சனை ஏற்பட்டது. அதில் அரசியலில் கவனம் செலுத்த முடியாத நிலையும் ஏற்பட்டது. உடல்நல பிரச்சனையால் மருத்துவ சிகிச்சை மேற்கொண்ட அவர் கடந்த டிசம்பர் மாதம் காலமானார். அப்போது விஜயகாந்தின் கலை மற்றும் அரசியல் சேவை பெரிதாக பேசப்பட்ட நிலையில் அவருக்கு மத்திய அரசு சார்பில் padmapushan விருது வழங்குவதாக அறிவித்தது. இது vijayakanth ரசிகர்களிடையே மட்டுமின்றி அனைத்து மக்களுக்கும் இடையேயும் மிக பெரும் பாராட்டையும் பெற்றது. கடந்த ஏப்ரல் மாதம் padmapushan விருது வழங்கும் விழா டெல்லியில் நடைபெற்றது. அப்போது விஜயகாந்திற்கு padmapushan விருது வழங்கவில்லை. இதனால் அரசியல் ஆதாயத்திற்காக மத்திய அரசு செயல்படுவதாக விமர்சனங்கள் எழுந்தது. இருப்பினும் இரண்டாம் கட்ட விழாவில் விஜயகாந்திற்கு விருது வழங்குவதாக premalathavijayakanth தகவல் தெரிவித்தார். அதன்படி கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக padmapushan விருதுகள் வழங்கும் விழா டெல்லி ஜனாதிபதி மாளிகையில் நடந்தது. அந்த விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடமிருந்து premalathavijayakanth விருதை பெற்றுக்கொண்டார். இதில் மகன் விஜயபிரபாகரன், சுதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றனர். இந்த நிகழ்வின் பிறகு premalathavijayakanth சீனியர் மத்திய அமைச்சரை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த சந்திப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து பேசியிருக்கலாம் என கூறப்படுகிறது. நடந்து முடிந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் தேமுதிக இருந்த நிலையில் அடுத்த தேர்தலில் பாஜக பக்கம் தேமுதிக செல்லலாம் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. ஆனால் இந்த சந்திப்பு குறித்து முழுமையான தகவல் ஏதும் வரவில்லை. ஆனால் premalathavijayakanth மத்திய அமைச்சரை சந்தித்தது என்பது அரசியல் காரணங்கள் இருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமைக்க தற்போது இருந்தே பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பாதிப்பு என்பது அதிமுகவுக்கு என்றும் ஜூன் நான்குக்கு பிறகு பல சம்பவங்கள் அரசியலில் நடக்கக்கூடும் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் captain vijayakanth அவர்களுக்கு தேமுதிமுக தலைவர் vijayakanth அவர்களுக்கு padmapushan வழங்கப்பட்டது. பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். ஜனாதிபதி முர்மு மூலமாக பிரேமலதா அதை பெற்றுக் கொண்டார். ஆனால் அந்த விழா முடிந்தவுடன் ஒரு சீனியர் மத்திய அமைச்சருடன் பிரேமலதா அம்மையார் பத்து நிமிடம் தனியாக பேசி பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி துளிதான் தமிழக அரசியலை மாற்றத்தை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.